SMART THIRAI நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். தமிழ் திரையுலகத்தில் ஒரு தவிர்க்க முடியாத நடிகராக இருக்கிறவர் தான் திரு விஜய் சேதுபதி அவர்கள். சமீபத்தில் இவர் நடித்து வெளியில வந்த மகாராஜா திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது. இவர் வெற்றிமாறன் சார் இயக்கிக்கிட்டு இருக்கிற விடுதலை இரண்டாவது பாகத்திலையும் நடிச்சிருக்காரு. இப்போ இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிற ட்ரெயின் படத்துலையும் நடிச்சிட்டு வராராம். இதுக்கு அடுத்ததா டைரக்டர் பாண்டிராஜ் அவர்கள் இயக்கத்துல ஒரு படத்துல கதாநாயகனா நடிக்க போறாராம். இந்த படத்துல இவருக்கு ஜோடியா நித்யா மேனன் மேம் நடிக்க இருக்காங்களாம். இந்த படத்துல விஜய் சேதுபதி சாருக்கு வில்லனா டைரக்டர் மிஸ்கின் அவர்கள் நடிக்க இருக்கிறதா பேசிக்கிட்டு இருக்காங்களாம். விஜய் சேதுபதி சாருக்கு வில்லனா மிஸ்கின் சார் நடிச்சா எப்படி இருக்கும்? இந்த கோம்போவை நீங்க எதிர்பார்க்கிறீங்களான்னு சொல்லுங்க. நம்ம அடுத்த செய்தியை பார்க்கலாம். தமிழ்ல நிறைய திரைப்படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிருந்தாலும் சொல்வதெல்லாம் உண்மையின் மூலமா நிறைய பேருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒருத்தவங்க தான் திருமதி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள். ஹேமா கமிட்டி வந்ததுக்கு அப்புறமா நிறைய நடிகைகள் அவங்களுக்கு ஏற்பட்ட பலவிதமான இன்னல்களை எல்லாம் வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. நடிகை லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களும் அவங்களுக்கு மலையாள சினிமா நடிக்க போனப்ப 2 முறை கசப்பான அனுபவங்கள் ஏற்பட்டது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா இவங்க பேசும்போது, மலையாள பட உலகத்துல 2 தடவை மூத்த இயக்குநர்களால பயங்கரமான அனுபவங்களை ஃபேஸ் பண்ணேன். ஒரு மூத்த இயக்குனர் படப்பிடிப்பு தளத்துல எனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் படத்துல இருந்தே என்னை நீக்கிட்டாங்க. இன்னொரு படத்துல நடிக்கிறப்ப இயக்குனரோட நடவடிக்கை ரொம்ப தகாத முறையில இருந்தது. அவரை படப்பிடிப்பு தளத்திலேயே நான் கண்டிச்சேன். என்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் சொன்னேன். அப்போ அங்கே இருந்த எல்லா படக்குழுவினரும் எனக்கு ஆதரவா இருந்தாங்க. ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியாக போராடிய மலையாள திரையுலக பெண்கள் தைரியத்தை பாராட்டுற சிலர் மட்டும்தான் தைரியமா பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்துக்க வந்த மன்சூர் அலிகான் அவர்கள்கிட்ட ஹேமா கமிட்டி சம்பந்தமா கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, சினிமாவில் வேலை பார்க்குற பெண்கள், கதாநாயகிகள் எல்லாருமே எங்களுடைய குடும்பம் தான். பெண்களுக்கு ஒரு அவமானம்னா அதுக்கு முழு பொறுப்பும் எங்களை சார்ந்தது. ஆனால் ஒரு வீட்டில் இருந்த பொருள் காணாம போகிடுச்சுன்னு நீங்கள் போலீஸ் நிலையத்துக்கு புகார் கொடுக்க போனீங்கன்னா எப்போ திருட்டு போகிடுச்சுன்னு அவங்க கேட்பாங்க. ஒரு 18.75 வருஷத்துக்கு முன்னாடி திருட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் பலார்னு ஒரு அறை கொடுக்க மாட்டாங்களா? அதை புரிஞ்சுக்கணும். இப்போ யார் தேன்கூட்டில் கல்லறிகிறாங்கன்றதை தான் பார்க்கணும். சினிமாவையே க்ளோஸ் பண்ணிட்டு எல்லாரையும் கேவலப்படுத்த இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாடு முழுவதும் எத்தனையோ பாலியல் வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அதுக்கெல்லாம் கமிட்டி அமைச்சாங்களா? மோகன்லாலும் மம்முட்டியும் சேர்ந்து மலையாள நடிகர் சங்கத்தை மறுபடியும் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் தெலுங்கு திரையுலகங்கள்ல ஒரு முன்னணி கதாநாயகியா இருக்கிறவங்க தான் நடிகை தமன்னா அவர்கள். அதுலயும் இப்ப வந்த காவாலா பாட்டுக்கு அப்புறமா ரொம்பவுமே ஃபேமஸ் ஆகிட்டாங்க.
சில தினங்களுக்கு முன்னாடி தமன்னா அவர்கள் கண்ணனின் ராதையா அலங்காரம் செய்து அந்த போட்டோஸ் எல்லாத்தையும் இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணதோட, ராதையா உருவகம் செய்யறப்போ தெய்வீக உணர்வு ஏற்படுது, எல்லாத்துக்கு பின்னாடியும் தெய்வீக சக்தி இருக்கு அப்படின்னும் பதிவிட்டிருந்திருக்காங்க. இவங்களுடைய இந்த அலங்காரம் செய்யப்பட்ட புகைப்படத்தை பார்த்து நிறைய பேர் இவங்களை பாராட்டி இருந்திருக்காங்க. ஆனா இன்னும் சிலர் இவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்திருக்காங்க. ராதையா தமன்னா அவர்கள் அலங்காரம் பண்ணியிருக்கிறது ரொம்பவுமே ஆபாசமா இருக்கு அப்படின்னு கண்டிச்சும் இருக்காங்க. இந்த எதிர்ப்பை தொடர்ந்து நடிகை தமன்னா அவர்களும் இது சம்பந்தப்பட்ட போட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையுமே இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து டெலிட்டும் பண்ணியிருக்காங்க. ஹிந்தியில மட்டும் இல்ல, இந்திய அளவுல ரொம்ப முன்னணி நடிகையா இருக்கிறவங்க தான் நடிகை தீபிகா படுகோன் அவர்கள். இவங்க சமீபத்துல கல்கி 2898 AD படத்துல கூட முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. இரண்டாவது பாகத்திலையும் இவங்க நடிக்க இருக்காங்களாம். தீபிகா மேம் 2018வது வருஷம் நடிகர் ரன்வீர் சிங் அவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நிலையில கடந்த பிப்ரவரி மாதம் அவங்க பிரெக்னெண்டா இருக்கிறதாவும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ தீபிகா மேம்க்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கான். சமூக வலைதளத்துல எல்லாரும் தீபிகா மேம்க்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாமளும் ஸ்மார்ட் திரை சார்பா ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். மலையாளத்துல வில்லன் நடிகரா இருக்கக்கூடிய நடிகர் லால் அவர்கள், இவர் தமிழ்ல சண்டைக்கோழி, மாமன்னன், சுல்தான் இந்த மாதிரி நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஹேமா கமிட்டியின் மூலமா நிறைய நடிகைகள் அவங்களுக்கு ஏற்பட்ட பாலியல் துன்புறுத்தல்களை சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த நிலையில நடிகர் லால் மேல பெண் இயக்குனர் ரேவதி அவர்கள் ஒரு புகார் தெரிவிச்சிருக்காரு. டைரக்டர் ரேவதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாட்மேட் படப்பிடிப்புல நடிகர் லால் என்ன ரொம்ப மோசமா நடத்தினாரு, பெண் இயக்குனர்ன்ற காரணத்தினாலேயே அவமரியாதையும் செஞ்சாரு. பட காட்சிகளை எல்லாம் படமாக்குறதுக்கு இயக்குனரான நான் சொல்ற எதையுமே கேட்காம அவர் இருந்தாரு. பல தடவை இந்த தொல்லைகளை நான் அவர்கிட்ட ஃபேஸ் பண்ணேன். அவரை பார்த்து மற்றவங்களும் என்னை மோசமா நடத்தினாங்க. படப்பிடிப்புல ஒரு காட்சியை படமாக்குனதுக்கு அப்புறமா அங்க இருந்த ஒரு பெரிய நடிகர்கிட்ட நாற்காலியில உட்காருங்கன்னு சொன்னேன். உடனே அந்த நடிகர், நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு பதிலா நான் டாய்லெட்ல போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டு எனக்கு கோபத்துல மயக்கமே வந்துடுச்சு. பல வருஷங்கள் கடந்தாலும் என்னால் அந்த சம்பவத்தை மறக்கவே முடியலன்னு சொல்லியிருக்காங்க. வங்காள திரையுலகத்துல ரொம்பவுமே பிரபலமா இருக்கிறவர் தான் இயக்குனர் அரித்தம் செல். இவர் நிறைய வெற்றி படங்களை அந்த மொழியில கொடுத்திருக்காரு. இந்த நிலையில அரித்தம் செல் மேல ஒரு நடிகை பாலியல் புகார் கொடுத்திருக்காங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நடந்த படப்பிடிப்பு தளத்துல அவர் என்கிட்ட ரொம்ப மோசமா நடந்துகிட்டாரு, நிறைய பாலியல் தொல்லைகள் கொடுத்தாருன்ட்டு மகளிர் ஆணையத்திலையும் புகார் கொடுத்திருந்தாங்க. இது ரொம்ப அங்கே பரபரப்பா பேசப்பட்டது. இது சம்பந்தமா விசாரணை செய்யும் பொழுது சினிமா இயக்குனர் சங்கத்துல இருந்த அரித்தம் சிங்கை தற்காலிகமா நீக்கியும் வச்சிருந்தாங்க. பாலியல் குற்றச்சாட்டு அது சம்பந்தமான ஆதாரங்கள் அடிப்படையில் அவரை நீக்கி இருக்கிறதாவும் குற்றச்சாட்டுகளை முழுசா விசாரிச்சு தீர்வு காண்ற வரைக்கும் தற்காலிகமான நீக்கம் தொடரும் அப்படின்னு இயக்குனர் சங்கம் அங்கே அனௌன்ஸ் பண்ணிருக்கு. ஹிந்தியில பிரபலமான நடிகையா இருக்கிறவங்க தான் ஹீனா கான். 36 வயசான ரீனா கான் சில மாதங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு மார்பக புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
மார்பக புற்றுநோய் 3வது நிலையில இருக்கு, சிகிச்சை ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இதில் இருந்து வலிமையோட மீண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹீனா கானுக்கு தொடர்ந்து சிகிச்சையும் கொடுக்கப்பட்டு வந்திருக்கு. இந்த நிலையில ஹீமோதெரப்பி சிகிச்சை காரணமா அவங்களுக்கு பக்க விளைவு ஏற்பட்டு இன்னொரு நோயும் தாக்கி இருக்காம். இது சம்பந்தமா அவங்க சோசியல் மீடியால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மார்பக புற்றுநோய்க்கு ஹீமோதெரப்பி சிகிச்சை எடுத்த நிலையில பக்க விளைவு ஏற்பட்டு மியூகோசிட்டிஸ் நோய் பாதிப்பும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் கிட்ட கலந்தாலோசிச்சுட்டு சிகிச்சையில இருக்கேன். உங்களில் யாருக்காவது இந்த நோய் பாதிப்பு இருந்தால் நீங்கள் என்ன சிகிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற விவரங்களை ஷேர் பண்ணுங்க, அது எனக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. யாருக்காவது இது சம்பந்தமான டீட்டெயில் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. சீக்கிரம் அவங்க இந்த நோய்கள்ல இருந்து எல்லாம் மறுபடியும் நல்ல ஆரோக்கியத்தோட வரணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம்.